வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
பரமேஸ்வரி.
பரமேஸ்வரி. இன்றைக்கு உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, சரியா? எத்தனாவது பிறந்த நாள் உங்களோட?
எனக்கு 67.
67. சரி, உங்களோட 67வது பிறந்த நாளுக்கு யார் கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கலாம்?
கனடாவில் இருந்து வந்தது.
கனடாவில் யார் இருக்காங்க?
தம்பி மகன்
தம்பிட மகன். அவர்கிட்ட பேர்?
தனுவாசன்.
ஓகே. வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
மற்ற சுவிஸில் இருந்த ஆஸ்திரேலியாவில் இருந்து
ஆஸ்திரேலியாவில் யார் இருக்காங்க?
அக்கா மகள்.
அக்காட மகள். அவங்களோட பேர்?
விஜி.
விஜி. ஓகே. வேறு?
அவளோட மகளும் இருக்குது, ரட்சி அண்டு.
ஓகே. வேறு யார்?
வேறு இங்கே தேவழி நாடு தானோ.
சரி, இங்கேருந்து வந்திருந்தா யாராக இருக்கலாம்?
இங்கே இருந்தாண்டா கோவில்ராஜ்.
கோகுல்ராஜ். யார் அது உங்களுக்கு?
தங்கச்சின்னம்மா.
தங்கச்சி மகள். எத்தனை சகோதரம் இருக்காங்க உங்களுக்கு?
எனக்கு 8 பேர்.
8 பேர் இருக்காங்களே. 8 பேரில் வேறு யாரும் அனுப்பியிருக்கலாம் சகோதரங்கள் சைக்கிள்லேருந்து?
சகோதரங்கள் சுவிஸில் இருக்குது தம்பி சிவன் அசோக்.
அவர்கிட்ட பேர்? அசோக். ஓகே. வேறு?
மற்ற பிரான்சில் ஒரு தம்பி இருக்குது சிவயோராயா யோகனன்று.
அவர்கிட்ட பேர்? ஓகே. ஜோகன். ஓகே. வேறு?
கண்ணன் ஆஸ்திரேலியாவில் இருந்து.
கண்ணன். ஆஸ்திரேலியா. ஓகே. அடுத்தது? சரி, உங்களோட சகோதரங்களை ஒரு ஒரு ஆக்கெல்லாம் சொல்லிட்டு வாங்க. ஒரு ஒரு கிஃப்டாக நாங்களும் தாரோம்.
மற்றது ராஜேஸ்வரி என்று இருக்குது கனடாவில் அக்கா.
அக்கா. ஓகே. உங்களுக்காக வந்த பரிசுகளை பார்ப்போம், சரியா? உங்களுக்காக என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. ஓகே, உங்களுக்காக
Thanks.
Happy பர்த்டேன்னு சொல்லி cake வந்திருக்கு, சரியா? அதையும் அப்படி வைப்போம். ஓகே. அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் வந்திருக்குது. சரி, நீங்கள் பெரும்பாலும் யாரை எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கலாம்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க? வெளிநாட்டிலேருந்து அனுப்பியிருந்தா யாராக இருக்கும்?
வெளிநாட்டில் இருந்து கண்டால் கனடா என்றால் தம்பியின் மகன் செய்திருப்பான் தனுவாசன்.
சரி.
ஆஸ்திரேலியாவாக இருந்தால் தங்கச்சி அக்காண்ட மகள் மரும் அவ பேச்ச மகன் செய்திருப்பினான்.
ஓகே.
ஆஸ்திரேலியாவில் இன்னொரு மகன் இருக்கிறான், அக்காண்ட மகன் தான்.
ஓகே. சரி, இப்போ நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்க, யாராக இருக்கலாம்னு சொல்லி?
இருந்தால் சரி. முக்கியமாய் இந்த உள்ளூருக்கு என்றால் கோவில் ராஜா தான் இருக்கும்.
கோகுல் ராஜா தான் இருக்கும். சரி, உங்களுக்காக இதுக்குள்ள ஒரு பரிசு ஒன்று வந்திருக்கு, சரியா?
சரி.
ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. திறக்கக்கூடாது. என்னவா இருக்கலாம்? அதுக்குள்ள என்ன வந்திருக்கும்?
காசு
காசு வந்திருக்கா? இந்த பாக்ஸுக்கு இல்லையா?
மோதிரம் வந்திருக்கு.
மோதிரம் வந்திருக்கா? சரி, திறந்து பார்ப்போமா என்ன வந்திருக்குன்னு. திறங்க பார்ப்போம்.
பார்த்துக்கலே.
காசு வந்திருக்கு. சரி, எடுங்க பார்ப்போமா எவ்வளோ வந்திருக்குன்னு.
22.
22 வந்திருக்கா? இல்லையே. சரி, எவ்வளோ எழுந்த பணம் எவ்வளோ வந்திருக்கும்?
ஆ
எவ்வளோ வந்திருக்கலாம்?
15.
15 வந்திருக்கலாம். சரி, உங்களுக்காக 10,000 ரூபா வந்திருக்கு. சரியா? உங்களுக்காக கேக்கும் 10,000 ரூபா காசும் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போமா?
ம் ம்.
பார்த்துருவோமா? சரி, உங்களுக்காக இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கண்டா, ஃப்ரான்ஸ்லேருந்து அனுப்பியிருக்காங்க. யாராக இருக்கும்?
தம்பிൻ്റെ அதான் சொன்னேன் ஜோதிராசான்ட்டு.
அவரா?
தம்பிൻ്റെ மகளோ தம்பியோ அவேதான்.
அவே தான் அனுப்பிடுவாங்க. சரி,
மற்ற வசந்தகுமாரி இருக்கு, மறந்துட்டேன், சாரி.
வசந்தகுமாரி யார் அது?
அக்கா இந்த மகள் தான், எல்லாம் அவே தான்.
அக்காட மகள். ஓகே, உங்களுக்காக இதெல்லாம் யார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஃப்ரான்ஸ்லேருந்து உங்களோட தம்பி சிவயோகராசா என்ற ராசன் இவர் தான் அனுப்பியிருக்கார். உங்களோட இந்த 67வது பர்த்டேக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க தம்பி?
நான் சொல்லிட்டேன் அவர் தான்.
ஸோ அவர் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கார். இவ்வளவும் பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
ஓ, எனக்கு தாராளமாக நீ இல்லைண்டமான சந்தோஷம்.
சரி, வேறு ஏதாவது தம்பிக்கு சொல்ல ஆசைப்படுறீங்களா அந்த நேரத்தில்?
தம்பிக்கு நல்ல நன்றி தான் சொல்லணும்.
சரி,
என்ன நினைச்சு செய்கிறவங்களை இல்லையென்று நான் சொல்ல இல்லை. என்னோட செய்கிறவே தான். ராத்திரி முந்தினாலும் கதைச்சவே தான்.
ஓகே, உங்களோட தம்பி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓகே.